போகிறது ஓமக்குளம். சிதம்பரத்தின் ஓமக்குளத்தை தான் இவர்கள் நடத்த வருகிறார்கள். ஒரு ஐம்பத்தி ஒரு ஏக்கர் கோயில், ஒரு நாலு கோபுரம், நூத்தி முப்பத்தைந்து அடி நாலு கோபுரம், ஒரு ஐம்பத்தோரு ஏக்கர் கோயில், நாலு கோபுரம், ஒவ்வொரு கோபுரமும் நூத்தி முப்பத்தைந்து அடி, பதிமூன்று கலசங்கள் அதன் மேலே இருக்கின்ற ஒரு ஐம்பத்தி ஓரு ஏக்கர் கோயில் தமிழ்நாட்டிலே தீண்டாமை உருவாவதற்கு முக்கியமாக இருந்திருக்கிறது. நான் ஆப்பிரிக்காவை திருவண்ணாமலைக்கு அழைத்து வந்திருக்கின்றேன். ஆப்பிரிக்காவினுடைய ஒரு பழமொழியை நான் இங்கே அழைத்து வந்திருக்கின்றேன். சிங்கங்கள் கதல் கதை சொல்லாத வரை, சிங்கங்கள் கதை சொல்லாத வரை வேட்டைக்காரன் எப்பொழுதும் கதாநாயகனாகத்தான் இருப்பான் என்கின்ற அந்த கதை. தென்பண்ணை சிங்கார குளத்தின் அழுக்கை கழுவியது, இங்கு அலசியது. ஒரு தெலுங்கிலிருந்து அதற்கு வாழ்த்து சொன்னதனால் சிங்கார குளம் இப்பொழுது கோதாவரிக்கு சென்றிருக்கிறது, மகாநதிக்கு சென்றிருக்கிறது, கிருஷ்ணாவிற்கு சென்றிருக்கிறது. அதை போலவே காவிரியின் அழுக்கை தென்பண்ணை இங்கே காட்ட வந்திருக்கிறது. இது காவிரியின் ஆயிரம் ஆண்டு கால அழுக்கு. இது காவிரியின் ஆயிரம் ஆண்டு கால அழுக்கு. யார் என்ன கதை இது? பத்தாம் நூற்றாண்டில் சுந்தரமூர்த்தி நாயனார் திருநாளை போவார் என்று ஒருவனை கொண்டாடுகிறார். அதற்கு பிறகு சேக்கிழார் வருகிறார். எட்டாம் நூற்றாண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் வருகிறார். நம்பியாண்டார் நம்பி வருகிறார். அதற்கு பிறகு கோபாலகிருஷ்ண பாரதி வருகிறார் பத்தொன்பதாம் நூற்றாண்டில். எல்லோரும் செய்த அயோக்கியத்தனம் என்னவென்றால், ஒரு மன்னனாக இருந்தவனை, ஒரு பௌத்த மன்னனாக இருந்த நந்தனை ஒரு சிவ தொண்டனாக, கூலி தொழிலாளியாக மாற்றியது. இன்றைக்கு நம்முடைய தோழர் பவாவால் உலகம் முழுவதும் நல்ல கதைகள் திருவண்ணாமலையிலிருந்து போய்கொண்டிருக்கிறது. ஒரு மோசமான கதையை இங்கே பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இது பாரதியால், மகாகவி பாரதியால் சொல்லப்பட்ட மோசமான கதை, கோபாலகிருஷ்ண பாரதியால் சொல்லப்பட்ட மோசமான கதை, சேக்கிழாரால் சொல்லப்பட்ட மோசமான கதை, ராஜாஜியால் சொல்லப்பட்ட மோசமான கதை, நம்முடைய காந்தியாரால் சொல்லப்பட்ட மோசமான கதை. அந்த கதையைத்தான் இந்த தோழர்கள் இங்கே நாடகமாக அரங்கேற்றுகிறார்கள். நந்தன் தஞ்சை மாவட்டத்திலே வலங்கைமானிலே அரிச்சந்திர நாடகங்கள் நடக்கின்ற பொழுது வீதி விடங்கன் அந்த கன்றை அடித்து கொன்ற பிறகு அந்த கன்று கிடக்கின்ற பொழுது பாட வருகின்றவர்கள் நந்தன் மன்னன் வரலாற்றை பாடுகிறார்கள். மக்களின் கதைகளில், மக்களின் கூத்துகளில், மக்களின் வழக்காறுகளில் நந்தனாக இருந்தவன் எப்படி சிதம்பரத்திலே குனிந்து கொண்டு குனிந்து அவன் அந்தணர்களை மதித்த பிறகு, அந்தணர்கள் சொன்னதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட பிறகு அவனை நெருப்பிலே இறக்கி அவனை நந்தனார் தூரத்திலிருந்தே வணங்க வைத்து அவனை நந்தனார் ஆக்கியது ஒரு மிகப்பெரிய சதி. அந்த கதையைத்தான் வரல ரொமிலா தாப்பர் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே ரொமிலா தாப்பர் சொன்னார். தமிழ்நாட்டின் வரலாறு மட்டுமல்ல, இந்திய வரலாறின் வரலாறு மட்டுமல்ல, இது பார்ப்பனியம் பௌத்தர்களை அழித்த கதை, சமண மதத்தை பௌத்தம் பார்ப்பனியம் அழித்த கதை. எனவே இந்த வரலாறு பௌத்தத்தின் வரலாறாக, சமணத்தின் வரலாறாக ஆராயப்பட வேண்டும் என்று சொன்னார். ஒரே ஒரு மனிதன் தான், அயோத்திதாசர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே தமிழன் பத்திரிகையிலே எழுதி காட்டினார். மன்னன் நந்தன் என்று எழுதி காட்டினார். நந்தனாருக்கும் நந்தனுக்கும் என்ன வித்தியாசம்? அவன் மன்னனாக இருந்தபோது நந்தன், அவன் அடிமையாக மாறிய போது நந்தனார் ஆர் ஆர் என்ற விகுதியால் அவனுடைய அந்த மாண்பையை சிதைத்தார்கள். அந்த கதையைத்தான் தோழர்கள் இங்க நாடகமாக போடுகிறார்கள். இது கதை அல்ல, இதுதான் வரலாறு. இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது, இதுவரை நாம் பார்த்த படம் மூன்று திரைப்படங்கள் நந்தனாரிலே வந்திருக்கிறது. அதுதான் கதை. அது ஒடுக்கிறவனை குனிய வைக்கின்ற கதை.
ஒடுக்கிறவனுக்கு இழிவான இறந்த காலம்தான் இருக்கும் என்று நம்ப வைத்த கதை. நம்முடைய வெற்றி முரசு அவர்கள் இங்கு ஒரு ஒழுங்கை குலைக்கிறார். அந்த ஒழுங்கு அநியாயமான ஒழுங்கு, அந்த ஒழுங்கு பொய்யான ஒழுங்கு, அந்த ஒழுங்கு இங்கே குலைக்கப்படுகிறது. அந்த ஒழுங்கை குலைப்பதற்கு இவர்கள் அழகாக குலைப்பார்கள், இவர்கள் அற்புதமாக குலைப்பார்கள். இந்த இடத்திலே இவர்கள் குலைந்து போன பிறகு, இவர்கள் குலைத்த பிறகு இங்கே இந்த மேடையிலே கிடக்க போவது சேக்கிழாருடைய பெரிய புராணம், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பொய், கோபாலகிருஷ்ண பாரதியினுடைய கீர்த்தனைகள், ராஜாஜி எழுதிய கதை, காந்தியார் எழுதிய கட்டுரை, அத்தனையும் அம்பலப்படுத்துவதற்காக இங்கே இவர்கள் தோழர்கள் இந்த மேடையை பயன்படுத்துகிறார்கள். நம்முடைய வெற்றி முரசு பேசுகிற போது சொன்னார், நாங்கள் இருட்டுக்காக காத்திருக்கிறோம் என்று. இல்லை வெற்றி, நாங்கள் ஒளிக்காக காத்திருக்கின்றோம். இந்த கூட்டம் ஒளிக்காக காத்திருக்கிறது. நந்தன் என்கின்ற பௌத்த பேரொளிக்காக காத்திருக்கின்றது. நந்தன் என்கின்ற அந்த பௌத்த மன்னனின் அற்புதமான அந்த ஒளிக்காக காத்திருக்கிறது. கதைகள் முன்கொட்டுவதற்காக மட்டுமல்ல, நந்தனார் கதை, நந்தன் கதை இதுவரை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே அயோத்திதாசர் சொன்னார். அயோத்திதாசர் கந்தசாமி மகன் காத்தவராயன், மல்லிகாவினுடைய அப்பா கூட காத்தவராயன் சிங்கார குளத்திலே. இறுதியாக நான் விடைபெறுவதற்கு முன்பாக ஒன்றை சொல்லி விடைபெறுகின்றேன். பவாவினுடைய அந்த சிங்கார குளத்தின் கதையை தயவு செய்து படியுங்கள். அது புத்தகத்தில் படியுங்கள், அல்லது அந்த கூகுளிலே தேடி படியுங்கள். மிக அற்புதமான கதை இது. மல்லிகா பிணமானால், அவள் தண்ணீரிலே குளத்திலே பிணமானால் இவரை கொளுத்தினார்கள், நெருப்பினை கொளுத்தினார்கள். நீரிலே செத்த மல்லிகாவும் நெருப்பிலே கொன்று போட்ட நந்தனும் திருவண்ணாமலையில் இந்த மேடைக்கு தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் மூலமாக வருகின்றார்கள். அவர்களை பார்ப்போம். கதைகள் வரலாறாக கூடாது, வரலாறு கதைகளாக கூடாது. யார் நம்பியிருக்கிறார்கள் இந்த கதையை என்றால், நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் நம்பி இவரை பக்தர் என்று எழுதியிருக்கிறார். அறுபதாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே Who are the Untouchables and How Become the Untouchable என்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை பையட்டி அண்ட் வர்ச்சு மூலமாக who earned the esteem of all, நந்தனாருக்கு I dedicate this book என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே அம்பேத்கர் எழுதியிருக்கின்றார். நந்தன் பக்தன் அல்ல, நந்தன் சைவ பக்தன் அல்ல, நந்தன் பௌத்த மன்னன். சொன்னால் ஆதாரம் கேட்கிறார்கள். கோபாலகிருஷ்ண பாரதியிடம் ஆதாரம் கேட்டீர்களா? சேக்கிழார்களிடம் ஆதாரம் கேட்டீர்களா? சுந்தரமூர்த்தி நாயனரிடம் ஆதாரம் கேட்டீர்களா? நீங்கள் சொன்னால் கதை கூட வரலாறு, நாங்கள் சொன்னால் வரலாறு கூட கதை. அந்த ஆதங்கத்தோடு தோழர்கள் நடத்துகின்ற இந்த நந்தன் நாடகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். மழை வருவதாக இருந்தால் மழைக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம், இந்த பக்கம் கொஞ்சம் கண்டாச்சிபுரத்திற்கு அந்த பக்கம் போ, இந்த பக்கம் இருந்து நீ வந்தால் செங்கத்திற்கு அந்த பக்கம் போ, இந்த பக்கம் இருந்து வந்தால் நீ போலூருக்கு அந்த பக்கம் போ. ஏனென்றால் இது துளி துளியாக கட்டப்பட்ட நாடகம், இது துளி துளியாக வர வந்திருக்கின்ற வரலாறு. கோபாலகிருஷ்ணன் கூட்டத்தில் மழையும் சேர்ந்து விட வேண்டாம், சேக்கிழாரின் கும்பலில் இந்த மழையும் சேர்ந்து விட வேண்டாம், சுந்தரமூர்த்தி நாயனாரின் கும்பலில் இந்த மழையும் சேர்ந்து விட வேண்டாம். இப்படிக்கு அயோத்திதாசரின் அன்பு பிரார்த்தனை, அன்பு தொழுகை. நன்றி, வணக்கம்.